இன்னும் சற்று நேரம்தான். என் பிள்ளைகள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி உன் இல்லம் தேடித்தான் வரப்போகிறது. எத்தனையோ தடைகளை தாண்டி இப்பொழுது நல்லதை கொடுக்கும் வகையில்தான் உனக்கு நான் நல்லதை செய்வதற்கு இந்த தாயை தவிர வேறு யாரால் முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பி நீயே கதியென்று சொல்லும் என் பிள்ளையே, உன்னையே கதியென்று சொல்கின்ற அளவுக்கு உன்னை வெறுத்து போனவர், உன் உறவை முறித்துவிட்டு போனவர் உன் வசம் வருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றாய். உன் தடைகளை பற்றி தான் மட்டும்தானே இத்தனை காலமாக நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்தாய். அந்த கலக்கத்திற்கெல்லாம் நல்லதொரு முடிவை இந்த தாயே தர வந்திருக்கும் போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? உன் முடிவு தவறாக போய்விட்டதே என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன் முடிவை பற்றியெல்லாம் இப்பொழுது வருத்தங்கள் தேவையில்லை. உன் முடிவை பற்றியெல்லாம் இப்பொழுது கவலைகள் தேவையில்லை. என் தங்கமே, உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். உன்னை நல்லதொரு முடிவாகத்தானே எண்ணி வணங்கி கொண்டு இருக்கின்றேன் தாயே. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையும் வேதனையும் கண்ணீரும் கவலையும் அனுதினமும் அழுது கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு நாள் முடிவதற்கே ஒரு யுகம் போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. எனக்கானவரோ என்னை விட்டு போய்விட்டாரே என்றுதானே என் பிள்ளைகள் தீராத வலிகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த கவலைகளை தாண்டி இப்பொழுது நீ வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என் தங்கமே, உன்னை யாராவது எப்படியாவது குறை சொல்ல வேண்டும் என்றுதான் இங்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் நீ நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றாய், நல்ல விஷயத்தை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது மற்றவர்களின் காதுகளுக்கு செல்லும் போதோ மற்றவர்களின் வாழ்க்கையில் செல்லும் போதோ அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறதே. அதில் எனக்கானவரும் இருந்து கொண்டு இருக்கின்றாரே என்று உன் மனம் தாங்க முடியாத வலிகளை மட்டும்தான் இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அந்த வலிகளை தாண்டி இந்த தாயின் கரத்தை பற்றி இருக்கும்போது அந்த தடைகளை எல்லாம் நீ பெரிதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த நிலையிலும் உன் வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக தங்கமே உன் மனம் அங்கு வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்?
இன்னும் சற்று நேரம்தான். உன் எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை விட்டு போனவர் உன்னை தேடி வந்து விடுவார் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். இந்த தாய் உனக்காக வந்திருக்கும் போது உன் காரியத்தை செயல்படுத்தாமல் இருப்பேனா? என் பிள்ளைகள் அழுது கொண்டு இருப்பதை நான் சம்மதிப்பேனா? உன் மனம் வெறுத்து போய்விட்டது, வாழ்க்கையே வேண்டாம் என்று சலித்து போய்விட்டது. இதற்கு மேல் நான் என்னதான் செய்வது என்று என் பிள்ளைகள் கேட்கின்ற கேள்விக்கு நான் விடை கொடுக்காமல் இருப்பேனா? இதோ உனக்கு நல்லதொரு பயணத்தை நான் ஆரம்பித்து வைத்து இனியும் உன் கவலைகளுக்கெல்லாம் நான் அங்கு தீர்வளிக்காமல் இருந்தால் இந்த தாயை நம்பியதற்கு என்னதான் பலன் இருக்கப் போகிறதோ என்று நினைத்து கொள்வாய். அதனால் தான் சொல்கிறேன், என் தங்கமே, உன் வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்திக் கொள்ளவே வேண்டாம். நடப்பதை பற்றியெல்லாம் இனி உன் மனம் கலக்கம் அடையாதே. எவ்வளவு பெரிய சோகத்தையும் இந்த தாயின் உதவியோடு நீ இங்கு கடந்து வரத்தான் போகிறாய். எப்படியாவது உனக்கு வெற்றியை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதோ உன் பணிகள் எல்லாம் இங்கு வந்து விட்டது. இனி எவ்வளவு பெரிய சோகமாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளை காப்பாற்றுவது என் அரணாக இருக்கும்போது இனி நீ எதை பற்றியும் மனம் வருந்தாதே. என் தங்கமே, உனக்கு இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பவள் சர்வசாதாரணமானவளா என இல்லைதானே? இந்த தாய் சர்வமும் வாய்ந்தவள், சர்வ சக்தியும் உள்ளடக்கியவள் என்று நினைத்து கொண்டுதானே என் பாதத்தை நீயே கதி என்று நினைத்து நித்தமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். அந்த கண்ணீருக்கு பலனளிக்கும் வகையில் இப்பொழுது உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்வதற்குத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, யார் சொன்னாலும் சரி, யார் எப்படிப்பட்டவர்களானாலும் சரி, உனக்கு நான் நடக்க இருக்கும் விஷயத்தை நான் என் துணையோடு தான் உனக்கு செய்து தரப்போகிறேன். அந்த விஷயமானது உனக்கு வெற்றியாகத்தான் தரப்போகிறது. உன் வெற்றியை நான் இப்பொழுது மகிழ்ச்சியான தருணத்தோடு உன்னிடம் தர வந்து இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையை நினைத்தும் உன்னை சுற்றி நடக்கும் மாய வலைகளை நினைத்தும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் கண் கலங்கிய விஷயத்திற்கு புதியதொரு விடையாக இப்பொழுது இந்த தாயே நேரடியாக களத்தில் இறங்கி உன் வெற்றிக்கான நேரத்தையும் உன் வெற்றிக்கான காலத்தையும் குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சோகத்தோடு இருந்த காலகட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உன் விதி மாறுமோ மாறாதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் மாறிக்கொண்டு இருக்கும் நிலையை நான் உனக்காக உருவாக்க வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். நம்பிக்கையான தருணத்தை நான் உனக்காகவே தர வந்து இருக்கும் போது நீ யாருமில்லை என்ற நிலையும் உருவாக்க வேண்டாம். இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் என்னிடம் கேட்கும் பட்சத்திலே எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் நீ கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மன ஆறுதலுக்காக நான் உன் கையை பிடிக்கவில்லை. உன் மனதின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் உன் எண்ணங்களை பலிக்கச் செய்வதற்கும் உன் போராட்டத்தை முடித்து வைப்பதற்கும் தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். இதோ போகிற போக்கில் ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு போகின்றாள் இந்த தாயானவள் என்று நீ நினைக்கின்றாய். அப்படியல்ல என் தங்க பிள்ளையே. போகிற போக்கில் என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் உனக்கு வழிகாட்டியாக இருப்பவள் இந்த தாய் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உன் நிழலாக நான் உனக்குள்ளே சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கும் போது நீ என்னை நினைத்து என்ன செய்தாலும் சரி, அம்மா வாராகியே நீதான் துணை என்று நீ என்னிடம் சொல்லிக் கொள்ளும் ஒவ்வொரு காரியத்திலும் உன்னை உயர வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இதோ நீ எத்தனை காரியத்திலும் என்னை தேடி வந்து விட்டாய் என்று நான் சொல்லிவிட்டேனே. இனியும் நான் உன்னை தாமதப்படுத்தப் போவதே இல்லை. உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான நல்ல காரியத்தையும் செய்து முடித்து உன் வாழ்க்கையில் வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளும் போது அதிலும் விடாப்பிடியாக இருந்து கொண்டு எத்துணை சோதனை இருந்து கொண்ட போதிலும் எனக்கான நல்லதை செய்வதற்கு என் தாய் இருக்கின்றாள் என்று என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருந்த போதிலும் நான் உனக்கான வெற்றியை தராமல் இருப்பேனா? உன் மனது குளிரும்படியான மங்கள செய்தியும் மகிழ்ச்சியான தருணமும் தான் உன்னை தேடி வரப்போகிறது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தாண்டி நீ யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நிலைநாட்டுவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சோகத்தோடு இருந்த விஷயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. நீயே கதியென்று என் பாவத்தை துடைத்துவிடு தாயே என்று என்னிடம் சொல்லிவிட்டு போ.
இனியும் உன் மனதிற்கு கலக்கம் வரும்படியான செயல்களை நான் செய்ய போவதே இல்லை. என் தங்கமே, எதுவாயினும் சரி, உன் வெற்றிக்காக நான் காத்திருக்கிறேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் வெற்றிக்காக நான் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நல்ல காரியத்தை செய்வதற்கு இந்த தாயே உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனதில் கவலையையும் கஷ்டத்தையும் மட்டும் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். அந்த பயத்தையும் அச்சத்தையும் தாண்டி இனி நீ ஜெயிக்கப் போவது இங்கு உறுதியாகி இருக்கும்போது எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை எல்லாம் அங்கு தாண்டி நீ உனக்கென்று ஒரு முறையை வரைபடுத்தியிருக்கின்றாய். அந்த முறையானது அந் செல்கின்ற வழியை சரியா தவறா என்று புதியதொரு மனக்குழப்பத்தையும் இங்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. நீ செய்கின்ற காரியம் சரியா தவறா என்று கூட நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த மனக்குழப்பத்தை எல்லாம் இப்பொழுது நான் தாண்டி வந்துவிட்டேன் என்று சொல்கின்ற அளவுக்கு உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதைத்தான் உனக்கு தருவேன். நீ உன் வெற்றியை தேடி வரப்போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.